தற்போதைய அண்மைச் செய்தி. திண்டுக்கல் மாவட்டத்தில் செந்தில்குமார் என்பவரது வீட்டில் நடந்த வருமான வரித்துறை சோதனையில் பத்து கோடி ரூபாய் அளவிற்கான பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் கணக்கில் வராத சொத்து பத்திரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் வசந்த் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வசந்த், கள நிலவரத்தை சொல்லுங்க.
வணக்கம் ரேவதி. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அடுத்துள்ள சத்திரப்பட்டியைச் சேர்ந்த நிதி நிறுவன உரிமையாளர் செந்தில் வீட்டில் கடந்த பதினெட்டாம் தேதி முதல் நான்கு நாட்கள் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையானது தொடர்ந்து பண்ணனர். இதில் பத்து பேர் கொண்ட குழுவினர், அந்த தலைமையிலான குழுவினர் அந்த தொடர்ந்து அவர்கள் வீட்டில் அவர்கள் இருக்கக்கூடிய நகைக்கடை உள்ளிட்ட நிறுவனங்கள், அவர்கள் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சோதனையானது நடைபெற்றது. இந்த சோதனையின் போது வீட்டில் உள்ள பணியாளர்களிடம் தொடர்ந்து விசாரணையானது செய்தனர் என்பது குறிப்பிட்டது. இதை தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய அறைகளும் உடைக்கப்பட்டு சோதனையானது நடைபெற்றது. இந்த நிலையில்தான் அவர் வீட்டு அருகே உள்ள மற்றொரு வீட்டிலும் சோதனையானது நடைபெற்றது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஏராளமான பைகளில் முக்கிய ஆவணங்களை வந்து அவர்கள் வந்து எடுத்து சென்றார்கள் என்பதை அந்த இதில் பார்க்க முடிந்தது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய இடத்திலும் இவர்கள் சொந்தமான ஆவணங்கள் உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள் அவர்களுக்கு வருமான வரித்துறையினருக்கு சிக்கியது. இதில் அவர்கள் அதிகாரிகள் தொடர்ந்து அந்த விசாரணையானது முடுக்கிவிட்டனர். இதில் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த நிறுவனமானது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் Royal Chit Funds India Private Limited என்ற பெயரில் நிதி நிறுவனம் நடத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் தமிழகம் மட்டுமின்றி மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல மாநிலங்களில் இவர்கள் தொழில் அதிபர்களும் நிதி வழங்குவதாக அவர்கள் முக்கிய தொழிலாக உள்ளது. இவர்கள் என்ன பண்றாங்க, மொத்தமாக நிதியை வழங்கி அவர்களிடம் வட்டியானது வசூலிப்பது உள்ளிட்ட மட்டும் செய்தனர். அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் தொழிலானது இவர்கள் செய்து வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் செந்தில்குமார் வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பதாக வெளியான தகவல் அடிப்படையில் தான் இந்த சோதனையானது தொடர்ச்சியாக அவர்கள் நடைபெற்றது. மேலும் அவருடைய சொல்லக்கூடிய இரண்டு இடங்களிலும் மட்டும் இல்லாமல் அதிக தொடர்ச்சியாக சோதனையானது செய்தனர். மேலும் இவர் ஒட்டன்சத்திரம் தாராபுரம் சாலையில் குழந்தைவேலு மற்றும் முருகன் ஆகிய சகோதரர் சொந்தமாக இயங்கி வரும் தனபாக்கியம் நகைக்கடை, அதே மாதிரி வஞ்சிப்பாளையத்தில் செயல்படக்கூடிய வஞ்சியம்மன் பெட்ரோல் பங்க் உள்ளிட்ட அவர்கள் வீடுகள் வருமான வரி துறையினர் தொடர்ந்து சோதனையானது நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர்கள் நிதி நிறுவனம் அவர்கள் செட்டில் இருக்கக்கூடிய டிரைவரை தங்கும் அறைகளை உடைத்தும் சோதனையானது ஈடுபட்டனர். மேலும் அவர் தொழிலதிபர் நிதி நிறுவனத்தில் எங்கு செய்தார் என்பது உள்ளிட்ட இதை தொடர்ச்சியாக அவர் விசாரணையில் வந்து செய்தனர். இதன் அடிப்படையில் தான் இன்று ஒரு தகவலானது வெளியானது. அதன் அடிப்படையில் இவர்கள் சத்திரப்பட்டியில் இருக்கக்கூடிய அவருடைய இடங்களில் நான்கு நாட்கள் நடைபெற்ற வருமான சோதனை இவர் கணக்கில் காட்டாத பத்து கோடிக்கு மேலான ரொக்க பணமானது வருமான வரித்துறையில் பறிமுதல் செய்ததாக தகவல் தற்போது ஆனது வெளியிட்டனர். மேலும் இருநூத்தி நாற்பத்தி இருநூத்தி நாற்பது கோடி அளவுக்கு வருமான வரி ஏய்ப்பு செய்துள்ளதாக மேலும் வருமான வரித்துறை சார்பில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த வரி செய்வதன் மூலம் முதலீட்டு ஆவணங்களை சோதனையின் போது சிக்கின என்பது அதிக வருமான வரித்துறை அதிகாரிகள் சொல்லியிருந்தேன். இதில் என்ன வரி ஏய்ப்பு செய்வதற்கான அவர்கள் சொத்துல வந்து செய்கிறார்கள், அதே போல முதலீடு செய்வதற்கு ஆவணங்கள் இருக்கக்கூடியதை வைத்துதான் இதில் இந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கு என்று முதற்கட்ட தற்போது ஆன விசாரணையில் அவர் கிடைத்த தகவலின் அடிப்படையில் தற்போது தகவலான வெளியாகியுள்ளது. இது பெரும் சர்ச்சை தப்பு ஏற்படுது. ஏன்னா இருநூத்தி நாற்பது கோடி அளவுக்கு வரி ஏய்ப்பு ஒரு சின்ன ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய இந்த நிறுவனத்தில் மட்டுமே இருநூத்தி நாற்பது கோடி அளவில் வருமான வரித்துறையினால் கண்டறியப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ரேவதி.
உங்க தகவல்களுக்கு நன்றி வசந்த்.